பத்தாவது வசனத்திலிருந்து பதினோராவது வசனம் வரைக்கும். நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்துக்கு அனுப்புவேன் வா என்றார். அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, பார்வோனிடத்துக்கு போகவும் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து அழைத்து வரவும் நான் எம்மாத்திரம் என்றான். அதற்கு அவர், நான் உன்னோட இருப்பேன், நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பின் நீங்க இந்த மலையிலே தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள், நான் உன்னை அனுப்பினேன் என்பதற்கு இதுவே அடையாளம் என்றார். ஹல்லேலூயா. நீங்கள் இந்த மலையிலே என்னை ஆராதிப்பீர்கள். ஆண்டவர் நானூத்தி முப்பது வருஷமா அடிமைப்பட்டிருக்கிற ஜனங்களை மோசே போய் நீ போய் அவங்கள போய் கூட்டு வர்றார். இது இயற்கையின்படி நடக்காது. ஒரு பெரிய நாடு, பெரிய நாடோடைய ராஜா, அந்த அந்த ராஜா கிட்ட ஒரு பத்து லட்சம் பேர் வேலை செய்யறாங்க வச்சுங்களேன். அந்த பத்து லட்சம் பேர் சம்பளம் இல்லாம வேலை செய்யறாங்க அடிமையா. மோசே சொல்றா, நீ போய் அவனை கூட்டு வா என் ஜனங்க அப்படின்னா போய் ராஜா சொன்னா விட்டுருவாரா? பத்து லட்சம் பேர் இருக்கிறாங்க, கூலி இல்லாம வேலை செய்யறாங்க, அவங்கள போய் கூப்பிடுறிய அப்படின்னு ரெண்டு அறை விடுவாரு, இல்லை அங்கேயே அவனை வெட்டி போட்டுருவாரு. கர்த்தர் சொல்றாரு, நான் உன் கூட இருப்பேன், நீ போய் அவனை போய் கூட்டு வான்னு சொல்லும் போது, ஆஹ் அப்போ ஐயோ போய் அவ்வளவு பேர் ராஜா கிட்ட போய் நான் பத்து லட்சம் ஜனங்களை கூடுன்னு எப்படி கேட்பேன், நான்லாம் போக முடியாதுன்னு பேசின்னு இருக்கும் போது ஆண்டவர் சொல்றாரு, வந்துருவோமா வருமானே கே தெரியல. ஆனா ஆண்டவர் சொல்ற, நீ வந்துருவ, வந்துட்டு இங்க ஆராதனை பண்ணுவ, இந்த மலை மேல நீங்க என்ன ஆராதனை பண்ணுவீங்க, அப்படி அதுதான் உனக்கு அடையாளம்ன்றாரு. நம்ம நிறைய நேரம் கல்யாணமே ஆகாது, ஆனா குழந்தைக்கு பேர் வைக்க பேர் நான் டிஸ்கஷன் பண்ணிருப்பாங்க தெரியுமா? அப்பதான் லவ் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. கல்யாணம் கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், அதுக்கப்புறம் தான் குழந்தை எல்லாம் பிறக்கணும், அப்புறம் தான் பேர் வைக்கணும் இல்ல? சில பேர்லாம் பாத்தீங்கன்னா லவ் பண்ணும் போதே குழந்தைக்கு பேர்லாம் முடிவு பண்றோம். ஆண்டவரும் மோசேயும் பேசிட்டு இருக்கிறாங்க, இது போய் கூட்டு போ, நான் போறதா போலியானே பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, எப்பா நீ போயிடுவ, போயிட்டு ஜனங்களை கூட்டு வந்துடுவ, கூட்டு வந்து இங்க என்ன பண்ணு, இந்த மலை மேல என்ன ஆராதனை செய்வீங்க, அதுதான் அடையாளம். அப்ப ஆராதனை ஆண்டவர் நமக்கு அடையாளமா கொடுத்துரு. என்ன அடையாளம்? அவர் நம்ம விடுதலையாக்கி இருக்கிறதுக்கான அடையாளம். நம்ம பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, வியாதியிலிருந்து நம்மளை விடுதலை ஆக்கிறதுக்கு அடையாளம் அவரை ஆராதிக்கிறது. ஆண்டவர் ஆண்டவர் நீ கூட்டு வருவியா கூட்டு வர மாட்டேன்ற பிரச்சனை, கூட்டிட்டு வந்துருவ, கூட்டிட்டு வந்து என்ன பண்ணுவ, இந்த மலை மேல நீங்க எல்லாம் பைபிள் படிப்பீங்கன்னு சொல்லல, நீங்க எல்லாம் இங்க வந்து அப்படியே அழுது ஜெபம் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு சொல்லல, நீங்க என்ன ஆராதிப்பீங்க, என்ன துதித்து பாடுவீங்க. அப்போ அவரை ஆராதிக்கிறது ஆண்டவர் நம்ம விடுதலை ஆக்கிட்டார் என்பதற்கான அடையாளம், நம்மள பிரச்சனைகளும் மாற்றி இருக்கிற அடையாளம். அந்த யோசுவா ஆறாவது அதிகாரத்துல இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் அந்த நாட்டுக்கு போகணும். போகணும்னா அதுக்கு முன்னாடி எரிகோன்ற பெரிய செவுரு இருக்குது. அந்த செவுரு மேல, அந்த செவுத்துக்கு மேல அஞ்சு தேர் ஒரே நேரத்துல சுத்துற அளவுக்கு அவ்வளவு பெருசா. அப்ப அவ்வளவு பெரிய செவுரை தாண்டி அந்த நாட்டுக்குள்ள போகணும்னா என்னென்ன தேவைப்படும்? இன்னைக்கு தான் ஜேசிபி வேணும், பெரிய பெரிய ஆயுதங்கள்லாம் வேணும். அப்ப யோசுவா போயிட்டு, ஆண்டவரே இதெல்லாம் வெடிக்க, இதெல்லாம் உடைக்கிறதுக்கு பெரிய கெட்டப்பட எடுத்துட்டு வருவா, இதெல்லாம் உடைக்கிறதுக்கு நிறைய ஆளுங்களை கூப்பிடுவா, இதெல்லாம் உடைக்கிறதுக்கு அந்த பெரிய பெரிய கல்லெல்லாம் உருட்டி விடுவாங்க, அதெல்லாம் நான் பண்ணவா அப்படின்லாம் அவன் கேட்டிருப்பான். ஆனா ஆண்டவர் சொன்னார், நீ அதெல்லாம் ஒண்ணும் பண்ண வேணாம், நீ என்னை ஆராதிச்சு துதிச்சு பாடு. அங்க பிரச்சனையே முடியல. பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுன்னா நம்ம என்ன பண்ணலாம், ஆண்டவர் நன்றி சொல்லலாம். ஆனா பிரச்சனை எல்லாம் இருக்கும்போது ஆண்டவர் என்ன பண்றாரு, நீ அந்த அந்த செவரெல்லாம் அப்படியே தான் இருக்குது. ஆனா அதுக்கு முன்னாடி தெய்வம் நல்லவர், கர்த்தர் நல்லவர்னு பாடு, துதிச்சு பாடு. அது எப்படி முடியும்? அப்போ துதிச்சு பாடுறதுன்னா என்ன, எரிகோ கோட்டெல்லாம் இருக்குது, ஆனா அதன் மத்தியில் நான் பாடுவேன். காரணம், கர்த்தர் அந்த பிரச்சனையெல்லாம் எனக்காக மாத்திடுவாரு. ஹல்லேலூயா. நம்மளுக்கு கடன்லாம் இருக்குது, பலவீனம் இருக்குது, நிறைய தேவை இருக்குது, நிறைய போராட்டம் இருக்குது, பொல்லாத மனுஷர்கள் நமக்கு விரோதமா பேசுற பேச்செல்லாம் இருக்குது. ஆனா ஆண்டவர் பாரு, அதுக்கு முன்னாடி தான் என்ன பாடணும். இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் உனக்கு ஸ்தோத்திரம் சொல்றேன், நன்றி சொல்றேன் ஆண்டவர்ன்றது இல்ல. ஆண்டவர் எல்லா பிரச்சனையும் மத்தியில் நம்ம துதிக்கத்தான் ஆண்டவர் விரும்புறா. காரணம், இந்த பிரச்சனை மத்தியில் நான் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்றேன், ஆண்டவரை பாடுறேன். என் பிரச்சனையை விட கர்த்தர் பெரியவர். இந்த பிரச்சனையெல்லாம் நான் ஆண்டவரை துதிக்கும் போது அவர் எல்லாவற்றையும் உடைக்க அவர் வல்லமையுடையவர். ஹல்லேலூயா. அது வசனம் சொல்லுது, நீங்கள் என்னை ஆராதிப்பீர்கள். ஆண்டவர் உங்ககிட்டயும் என்கிட்டயும் அவர் நம்மை ஆர அவரை பாடணும்னு விரும்புறவர். ஒருவேளை நம்ம பாடினாக்கா நம்ம வீட்டுல இருக்கிற மனைவிக்கோ வீட்டுல இருக்கிற கணவருக்கோ உறவினருக்கோ, எப்பா நீ தயவு செஞ்சு பாடாத, உன் குரல் என்னவா இருக்குது, நாராசமா இருக்குது, ஆஹ் என்ன சொல்றது, பேரிங் போன ஃபேன் மாதிரி இருக்குது, நீ தயவு செஞ்சு நீ பாடாத, நீ பேசாதன்னு. ஆனா கர்த்தர் நம்மள நம்ம பாட்டை விரும்புறவர். ஆண்டவர் என்ன சொல்ற, நீ இந்த மலைக்கு வந்து என்ன பண்ணுவ, என்னை ஆராதிப்பீங்க. அப்போ ஆண்டவர் நம்ம நம்ம இடத்துல ஆராதனையை எதிர்பார்க்கிறவர். மார்க் ஒன்பது இருபத்தி நாலு நான் வாசிக்கிறேன். உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோட சத்தம் என்று சொன்ன ஒரு பேய் பிடிச்ச பையனுடைய அப்பா ஆண்டவர்கிட்ட வந்த போது ஆண்டவர் சொன்னாரு, அவன் முதல்ல நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, உங்களால ஏதாவது செய்ய முடிஞ்சா செய்யுங்க, செய்யுங்க. ஆண்டவர் என்ற கூட சொல்ல, ஆண்டவர் என்ன கடவுள்னு அர்த்தமா? அவன் என்ன சொல்றான், என் பையனுக்கு பேய் பிடிச்சது, உங்களால ஏதாவது முடிஞ்சா முடிஞ்சா போட்டு கொடுங்க, ஏதாவது பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்றான். ஆண்டவரை அவன் ஆண்டவரா நினைக்கல, அவரை ஆராதிக்கல, அவரை விசுவாசிக்கல. ஆனா இருபத்தி நாலாம் வசனம் சொல்லுது, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி விசு விசுவாசிக்கிறேன் நான். உடனே பிள்ளை தகப்பன் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, அவரை கடவுளேன்னு அவன் அவன் மென்ஷன் பண்ணும் போது, அவரை கடவுளா பார்த்த போது, அவரை ஆராதித்த கடவுளேன்னு சொல்றது உயர்த்து தானே. ஏசப்பா மனுஷனா நின்றுட்டு இருக்கிறாரு, அவரை கடவுளேன்னு சொல்றது எவ்வளவு பெரிய விஷயம். அவன் கடவுளேன்னு அவரை ஆராதிச்ச போது, அவரை அவரை கடவுள்னு ஏற்றுக்கொண்ட போது அவன் பிள்ளையுடைய பிரச்சனையை கர்த்தர் மாற்றினா. அப்ப நீங்களும் நானும் அவரை ஆராதிக்க அவர் விரும்புறார். நம்ம பாட்டு பாட நல்லா ஆராதிக்க அவரை ஸ்தோத்திரம் பண்ண விரும்புற இந்த மாதம் பதினோராவது மாதம் ஆண்டவரை துதிக்கிற மாதம் நம்ம சபையில. ஆமென். இந்த மாதம் ஆண்டவருக்கு நன்றி சொல்ற மாதம். ஆண்டவர் நம்மளை இந்த பத்து மாதங்கள் வரைக்கும் இந்த வருஷம் முழுவதும் எத்தனையோ பிரச்சனைகள் வந்த போது அதிலெல்லாம் நம்மை மூழ்காதபடி நம்மை பாதுகாத்து அவர் நடத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ இந்த ஆராதனை எல்லாம் செய்யணும்னா மூணா கடைசியா ஆஹ் வசனம் சொல்லுது, ஆண்டவர் இந்த மலைக்கு வந்தபோது மோசேய உன் கால்கள்ல இருக்கிற செருப்பை கழட்டி போடு அப்படின்னாரு. அப்ப நீங்களும் நானும் ஆண்டவர் ஆராதிக்கணும்னா நம்ம வாழ்க்கையில இருக்கிற தவறான காரியங்களை சில செருப்பு, ஆஹ் கொஞ்சம் செருப்புன்னா என்ன அர்த்தம்? செருப்புனா ஆண்டவர் என்ன சொல்றாரு, இப்ப நீ இருக்கிற இடம் பரிசுத்தமானது, உன் செருப்பு என்ன பண்ணி கழட்டி போட்டுரு. செருப்புனா அந்த
காலணி காலணி சொல்லுவாங்க. செருப்பு காலணி.
செருப்பு காலணி கரெக்டா, பாத ரட்சகளை கழற்றி போடுன்னு சொல்ல அதிகாரத்தை வாசிச்சு பாத்தீங்கன்னா செருப்பை கழட்டி. அப்ப செருப்பு போட்டு ஆராதனை பண்ண ஆண்டவர் ஏத்துக்க மாட்டாரா? ஏத்துக்க மாட்டாரா? இப்ப நம்ம சர்ச், நம்ம பெரிய பாஸ்டர் இருக்கார்ல, அங்க போனீங்கன்னா எல்லாம் ஏசி, பெரிய ஏசி ஆடிட்டோரியம், பெரிய பெரிய ஏசி ஆடிட்டோரியம், பாஸ்டரும் ஷூ போட்டு தான் வர்ஷிப் நடத்துவார். ஞாயிற்றுக்கிழமை அவர் வந்தவரை பார்த்துருக்கீங்கன்னா வந் நீங்க வரல, அவர் பெரிய பாஸ்டருடைய அசிஸ்டன்ட் பாஸ்டர் வந்தார் பார்த்தீங்கன்னா கருப்பு கலர் ட்ரெஸ் எல்லாம் போட்டு. அவர் பார்த்தீங்கன்னா ஷூ எப்படி போட்டிருப்பாரு, ஷூ போட்டு அந்த ஷூ அவ்வளோ ஸ்டைலாக இருக்கும். ஷூ போட்டு தான் பிரசங்கம் பண்ணுவாங்க, ஷூ போட்டு தான் ஆராதனை நடத்துவாங்க. ஆனா இங்க வசனம் என்ன சொல்லுது, செருப்பை கழட்டி போடுன்னு. அப்ப ரெண்டும் என்ன அர்த்தம்? அப்ப அந்த செருப்பை போ, அந்த செருப்புனா நம்ம போடுற செருப்பை சொல்ல, மோசேக்கு அந்த செருப்புனா அந்த செருப்பு தான் ஆண்டவரை விட்டு விலகி ஓடும் போது அந்த செருப்பு தான் அவனை தாங்கிட்டு இருந்தது. அவங்க ஆண்டவர் கொடுத்த வேலையை விட்டுட்டு மாமனாருக்கு போய் வீட்டுல கழுவுன வேலை செஞ்சுன்னு இருக்கிறாரு. அந்த செருப்பு தான் அந்த மலையில எல்லாம் அவனை தாங்கிட்டு இருக்குது. ஆண்டவரை விட்டு விலகி போன வாழ்க்கையை தாங்கிட்டு இருக்குது. அப்ப நம்ம வாழ்க்கையில ஆண்டவரை விட்டு விலகி போன காரியத்தை தாங்குற ஒரு காரியம் எல்லாம் இருக்கும். என்ன இருக்கும்? ஆண்டவரை விட்டு விலகி போன டிவி, வேற என்ன இருக்கும்? ஊர்கதை, வேற என்ன இருக்கும்? வேற ஆண்டவரை விட்டு phone, very good, super, phone, social, Facebook, Instagram. Instagram ஐடிலாம் வந்துச்சு, இன்ஸ்டாகிராம், யூடியூப், ஃபேஸ்புக், இதெல்லாம் இருக்குல்ல. இப்ப இதெல்லாம் ஆண்டவரை விட்டு விலகி போனதை தாங்கிட்டு இருக்குது. மோசே ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்படியாம போடும் போது அவனை தாங்கிட்டு இருந்த செருப்பை என்ன பண்ணிடு, கழட்டி போட்டுரு. லிட்ரலா நம்ம போட்டுட்டு இருக்கிறோம். இப்ப நம்ம செருப்பு போடாம பண்றோம்னா அழுக்காயிடும், அதெல்லாம் கரெக்டு. இப்போ இப்ப நம்ம சர்ச்சில் பண்ணா செருப்பு இல்லாம தான் பண்ணணும். ஏன்னா நம்ம ஜனங்க என்ன பண்ணுவாங்க, செருப்பு இல்லைன்னா தான் அது ஏத்துப்பாங்க, அது கரெக்ட். ஆனா இந்த வசனம் என்ன சொல்ல, அதுல அர்த்தம் இல்லை. ஆண்டவர் செருப்பை கழட்டி போடுனா உன்னை விட்டு பிரிஞ்சு போயிருக்கிற உன்னை நீ ஆண்டவரை விட்டு ஆண்டவருக்காக விட்டு வந்த வந்த வாழ்க்கையை நீ மறுபடியும் அப்படியே வச்சுட்டே இருக்காத. ஆதியாகமம் முப்பத்தி ஒண்ணு பத்தொன்பது சொல்லுது, லாபான் தன் ஆடுகளை மயிர் கத்தரிக்க போயிருந்தான். அந்த சமயத்திலே ராகேல் தன் தகப்பனுடைய சுரூபங்களை திருடி கொண்டாள். இந்த அம்மா ராகேல் லேயாள் ரெண்டு பொண்ணுங்க, அவங்க அப்பா லாபானுக்கு இந்த சிலை வழிபாடெல்லாம் செய்றவங்க, சிலையெல்லாம் கும்பிடுறவங்க. இப்போ இன்னைக்கு ஒரு ஆண்டவருடைய மகனை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. வந்துட்டாங்கன்னு என்ன பண்ணணும்? ஆண்டவரை நம்பி அந்த தெய்வத்தெல்லாம் விட்டுட்டு அந்த இனிமேல் நான் சிலையெல்லாம் கும்பிட மாட்டேன் ஆண்டவரே அப்படின்னு தானே வரணும் அப்படின்னு ஊரை விட்டு வரும்போதும் இந்த அம்மா அவங்க அப்பாவுடைய சிலையெல்லாம் திருடின்னு வராங்க வணங்குறதுக்கு.
தங்கச்சி, இந்த அம்மா வந்து தங்கச்சி ராகேல் வந்து தங்கச்சி, அக்கா பேர் வந்து லேயாள். அக்-, நீங்க இயற்கையின்படி அக்கா சீக்கிரம் சாகணுமா, தங்கச்சி சீக்கிரம் சாகணுமா? ஒருவேளை வயசாகி செத்தா கூட யார் சாகணும்? அக்கா தானே சாகணும், அக்கா தானே சாகணும். ஆனா இந்த அம்மா தங்கச்சி, இந்த அம்மா தான் முதல்ல மாட்டே ஆகணும், இந்த அம்மா தான் முதல்ல பூட்டை கேஸ் ஆவாங்க. அக்கா நல்லா ஆரோக்கியமா நல்லா நீண்ட ஆயுளோட இருப்பாங்க, தங்கச்சி சீக்கிரம் செத்து போயிடுவாங்க. காரணம் இந்த அம்மாவுக்கு என்ன இல்லை, ஏசா கர்த்தரை நம்பி வந்தாலும் அப்பாவோட சிலை மேல ஒரு லவ் இருந்துட்டே இருக்குது. நான் போனாலும் இந்த சிலையை நான் வணங்குவேன், இந்த சிலை எனக்கு வேணும், நான் அங்க பூஜை பண்றதுக்கு வேணும், அங்க போய் நான் என்ன பண்ண மாலை போடுறதுக்கு வேணும், அங்க போய் நான் வணங்குறதுக்கு வேணும்னு லேயால மாதிரி சிலையை விட்டுட்டு வராம தலைவி என்ன பண்றாங்க, கூடயே கூட்டிட்டு வராங்க. ஆண்டவருடைய பெரிய ஆசீர்வாதம் இல்லாம அவங்க அப்படி. ஆனா லேயாள் ஆண்டவருக்காக அந்த சிலையெல்லாம் விட்டுட்டு வந்தாங்க. கர்த்தர் அவங்களை ஆசீர்வதிச்சார். நல்ல பல குழந்தைகள் பிறக்கும்படி செய்தார். அந்த அம்மா நல்ல முதிர் வயதுல நல்ல ஆசீர்வாதமா இருக்கும்படி வச்சார். காரணம், அந்த அம்மா பழைய செருப்பை விட்டுட்டு வந்துட்டாங்க. கழற்றி ஆண்டு மோசே சொன்ன, உன் செருப்பை கழட்டி கையிலேயே வச்சுக்காத. இந்த அம்மா ராகேல் கழட்டிட்டாங்க. ஆனா தலைவி என்ன பண்ணாங்க, கையிலேயே வச்சிருந்தாங்க. ஆனா ஐயா ஆண்டவர் சொன்னாரு, பாதரட்சி கழற்றி போட்டுடு, நீ அதை போட்டுரு அப்படின்னா லேயாள் அந்த அம்மா அந்த செருப்பை கழட்டி போ பழைய மத சடங்கெல்லாம் விட்டுட்டு வந்த போது ஆண்டவர் நம்ம ஆசீர்வதிக்கிறவரா இருந்தார். அப்போ நம்மளையும் கூட ஆண்டவரை நம்ம ஆராதிக்கணும்னா நம்ம பழைய